2 நாளா புயல் வருது, மழை வருது, காத்தடிக்குதுன்னு கிளப்பிட்டு இருக்கீங்க. ஆனா மழையும் அடிக்கல, வெயிலும் அடிக்கல. உண்மையான புயல் 1ஆம் தேதி நைட்டு வரும், 2ஆம் தேதி வந்து கமலாலயத்துக்கு வரும். அப்ப திமுக திணறும், அதிமுக அலரும். அப்படியே ஊபிஎஸ்முக்கெல்லாம் திண்டாட்டம், எங்க பாஜகக்கெல்லாம் அப்படியே கொண்டாட்டமா இருக்கும். எங்க அண்ணன் வந்து இறங்கும்போது அரசியலே ஒரு புதிய பரிமாணம் தான் வந்து எங்க அண்ணா படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றாரு. விட்டு அடிச்சுட்டு வரல, படிச்சுட்டு. இந்த அக்கா சுந்தரவள்ளி வேற ஆனா உடனே நான் வம்புக்கெடுத்து வம்புக்கெடுத்து annamalai அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன தகுதி இருக்குன்னு. என்ன தகுதி annamalai அண்ணனுக்கு இல்லை சொல்லு பார்க்கலாம். அவர் தமிழன். அவங்க அப்பா அரவக்குறிச்சி, அவங்க அப்பா பேரு குப்புசாமி. annamalai படிச்சவர், படிச்சு ஐபிஎஸ் ஆனவர். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழக்கூடிய ஒருத்தர். மனைவி, துணைவி, இணைவி அப்படியெல்லாம் வச்சுல்ல. அப்பதான் திருட தெரியாது, உருட்ட தெரியாது. இதை விட ஒரு என்ன தகுதி வேணும்? தொண்டனை முன்னாடி அனுப்பிச்சிட்டு கரெக்டா போறானா பின்னாடி நின்று பாக்குறவன் தான் தலைவன். தொண்டனுக்கு பின்னாடி போய் ஓடி ஒளிகிறவன் தலைவன் கிடையாது. நாங்களாம் இவ்வளவு தைரியமா எங்க முகத்தை காட்டி பேசுறோம்னா அண்ணன் சிங்கம் அப்படியே annamalai இருக்கிறாருன்ற ஒரு தைரியத்துல எந்த பொறுப்புமே இல்லாம annamalaiக்காக வேலை செய்யறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கு. இந்த மாதிரி வேற யாராவது ஒரு கட்சியில இருந்து சொல்ல முடியுமா, நாங்க பொறுப்பே இல்லாம இந்த தலைவருக்காக வேலை செய்யறோம்னு? இதுதான் பாஜக. போயிட்டு உங்க உங்க வேலையை பாருங்க. சும்மா கமாண்ட் போடுறதுக்கு வந்துருது. மெசேஞ்சர்ல நம்பர் கிடைச்சா நம்பர்ல, நான் என் நம்பரே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். சும்மா ஒரு 50 போனு, உனக்கு யாருன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமானா, யாருன்னு உனக்கே உனக்கு தெரியல, நான் எனக்கு எப்படிடா தெரியும்? சும்மா போனா போட்டு போனா போட்டு. நீங்க மதுரைக்காரங்கன்னா நாங்களும் மதுரைக்காரங்க தான். போய் வேலை இருந்தா பாருங்க, போங்க அங்கிட்டு. 2 நாளா புயல் வருது, மழை வருது, காத்தடிக்குதுன்னு கிளப்பிட்டு இருக்கீங்க. ஆனா மழையும் அடிக்கல, வெயிலும் அடிக்கல. உண்மையான புயல் 1ஆம் தேதி நைட்டு வரும், 2ஆம் தேதி வந்து கமலாலயத்துக்கு வரும். அப்ப திமுக திணறும், அதிமுக அலரும். அப்படியே ஊபிஎஸ்முக்கெல்லாம் திண்டாட்டம், எங்க பாஜகக்கெல்லாம் அப்படியே கொண்டாட்டமா இருக்கும். எங்க அண்ணன் வந்து இறங்கும்போது அரசியலே ஒரு புதிய பரிமாணம் தான் வந்து எங்க அண்ணா படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றாரு. விட்டு அடிச்சுட்டு வரல, படிச்சுட்டு. இந்த அக்கா சுந்தரவள்ளி வேற ஆனா உடனே நான் வம்புக்கெடுத்து வம்புக்கெடுத்து annamalai அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன தகுதி இருக்குன்னு. என்ன தகுதி annamalai அண்ணனுக்கு இல்லை சொல்லு பார்க்கலாம். அவர் தமிழன். அவங்க அப்பா அரவக்குறிச்சி, அவங்க அப்பா பேரு குப்புசாமி. annamalai படிச்சவர், படிச்சு ஐபிஎஸ் ஆனவர். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழக்கூடிய ஒருத்தர். மனைவி, துணைவி, இணைவி அப்படியெல்லாம் வச்சுல்ல. அப்பதான் திருட தெரியாது, உருட்ட தெரியாது. இதை விட ஒரு என்ன தகுதி வேணும்?
தொண்டனை முன்னாடி அனுப்பிச்சிட்டு கரெக்டா போறானா பின்னாடி நின்று பாக்குறவன் தான் தலைவன். தொண்டனுக்கு பின்னாடி போய் ஓடி ஒளிகிறவன் தலைவன் கிடையாது. நாங்களாம் இவ்வளவு தைரியமா எங்க முகத்தை காட்டி பேசுறோம்னா அண்ணன் சிங்கம் அப்படியே annamalai இருக்கிறாருன்ற ஒரு தைரியத்துல எந்த பொறுப்புமே இல்லாம annamalai க்காக வேலை செய்யறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கு. இந்த மாதிரி வேற யாராவது ஒரு கட்சியில இருந்து சொல்ல முடியுமா, நாங்க பொறுப்பே இல்லாம இந்த தலைவருக்காக வேலை செய்யறோம்னு? இதுதான் பாஜக. போயிட்டு உங்க உங்க வேலையை பாருங்க. சும்மா கமாண்ட் போடுறதுக்கு வந்துருது. மெசேஞ்சர்ல நம்பர் கிடைச்சா நம்பர்ல, நான் என் நம்பரே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். சும்மா ஒரு 50 போனு, உனக்கு யாருன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமானா யாருன்னு உனக்கே உனக்கு தெரியல, நான் எனக்கு எப்படிடா தெரியும்? சும்மா போனா போட்டு போனா போட்டு. நீங்க மதுரைக்காரங்கன்னா நாங்களும் மதுரைக்காரங்க தான். போய் வேலை இருந்தா பாருங்க, போங்க அங்கிட்டு.